வாழிய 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 வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
டிட்டோஜாக் வாழியவே.
டிட்டோஜாக் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
டிட்டோஜாக் வாழியவே.
டிட்டோஜாக் வாழியவே.
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே.
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே.
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே.
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே.
ஆசிரியர் ஒற்றுமை ஓங்குகவே.
ஆசிரியர் ஒற்றுமை ஓங்குகவே.
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே.
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே.
ஆசிரியர் ஒற்றுமை ஓங்குகவே.
ஆசிரியர் ஒற்றுமை ஓங்குகவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
டிட்டோஜாக் போராட்டம்.
டிட்டோஜாக் போராட்டம்.
டிட்டோஜாக் போராட்டம்.
டிட்டோஜாக் போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணா நோன்பு போராட்டம்.
உண்ணா நோன்பு போராட்டம்.
உண்ணா நோன்பு போராட்டம்.
உண்ணா நோன்பு போராட்டம்.
அகிம்சை வழி போராட்டம்.
அகிம்சை வழி போராட்டம்.
அகிம்சை வழி போராட்டம்.
அகிம்சை வழி போராட்டம்.
டிட்டோஜாக் போராட்டம்.
டிட்டோஜாக் போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நீக்கிவிடு
நீக்கிவிடு நீக்கிவிடு.
நீக்கிவிடு நீக்கிவிடு.
நீக்கிவிடு நீக்கிவிடு.
தொடக்க கல்வி ஆசிரியர்களின் தொடக்க கல்வி ஆசிரியர்களின்
தொடக்க கல்வி ஆசிரியர்களின் தொடக்க கல்வி ஆசிரியர்களின்
எதிர்காலத்தை முடக்குகின்ற
எதிர்காலத்தை முடக்குகின்ற தொடக்க கல்வி ஆசிரியர்களின் எதிர்காலத்தை முடக்குகின்ற
தொடக்க கல்வி ஆசிரியர்களின் எதிர்காலத்தை முடக்குகின்ற பதவி உயர்வை சீர்குலைக்கின்ற
பதவி உயர்வை சீர்குலைக்கின்ற
பதவி உயர்வை சீர்குலைக்கின்ற
பதவி உயர்வை சீர்குலைக்கின்ற நாசகார ஆணையான நாசகார ஆணையான
நாசகார ஆணையான நாசகார ஆணையான 243
243 243 நாசகார ஆணையான
243 நாசகார ஆணையான 233
243
அரசு ஆணையை நீக்கிவிடு.
அரசு ஆணையை நீக்கிவிடு.
அரசு ஆணையை நீக்கிவிடு.
அரசு ஆணையை நீக்கிவிடு.
நீக்கிவிடு நீக்கிவிடு.
நீக்கிவிடு நீக்கிவிடு.
243
243 அரசு ஆணையை நீக்கிவிடு.
அரசு ஆணையை நீக்கிவிடு. நியாயம் தானா நியாயம் தானா?
நியாயம் தானா நியாயம் தானா?
நியாயம் தானா நியாயம் தானா?
நியாயம் தானா நியாயம் தானா? அரசு ஆணை
243
243
243 நியாயம் தானா நியாயம் தானா?
243 நியாயம் தானா நியாயம் தானா?
தமிழக அரசே நியாயம் தானா?
தமிழக அரசே நியாயம் தானா?
பள்ளி கல்வித்துறை நியாயம் தானா?
பள்ளி கல்வித்துறை நியாயம் தானா?
நியாயம் தானா நியாயம் தானா?
நியாயம் தானா நியாயம் தானா?
தமிழக அரசே நியாயம் தானா?
தமிழக அரசே நியாயம் தானா?
கலைஞர் ஆட்சி வேண்டும் என்று
கலைஞர் ஆட்சி வேண்டும் என்று
கலைஞர் ஆட்சி என்று.
கலைஞர் ஆட்சி வேண்டும் என்று.
தளபதி ஆட்சி வேண்டும் என்று.
தளபதி ஆட்சி வேண்டும் என்று.
கலைஞர் ஆட்சி வேண்டும் என்று.
கலைஞர் ஆட்சி வேண்டும் என்று.
தளபதி ஆட்சி வேண்டும் என்று.
தளபதி ஆட்சி வேண்டும் என்று.
ஆசைப்பட்ட எங்களுக்கு.
ஆசைப்பட்ட எங்களுக்கு.
ஆசைப்பட்ட எங்களுக்கு.
ஆசைப்பட்ட எங்களுக்கு.
உங்கள் பரிசு இதுதானா?
உங்கள் பரிசு இதுதானா?
உங்கள் பரிசு இதுதானா?
உங்கள் பரிசு இதுதானா?
உங்கள் போனஸ் இதுதானா?
உங்கள் போனஸ் இதுதானா?
உங்கள் போனஸ் இதுதானா?
உங்கள் போனஸ் இதுதானா?
நீக்கிவிடு, நீக்கிவிடு.
நீக்கிவிடு, நீக்கிவிடு.
நீக்கிவிடு, நீக்கிவிடு.
நீக்கிவிடு, நீக்கிவிடு.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
வயிற்றில் அடிக்கும் அரசாணை.
வயிற்றில் அடிக்கும் அரசாணை.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
வயிற்றில் அடிக்கும் அரசாணை.
வயிற்றில் அடிக்கும் அரசாணை.
243 அரசாணை.
243 அரசாணை.
243 அரசாணை.
243 அரசாணை.
உடனடியாக நீக்கிவிடு.
உடனடியாக நீக்கிவிடு.
தமிழக அரசே நீக்கிவிடு.
தமிழக அரசே நீக்கிவிடு.
அரசு ஆணை 243 உடனடியாக நீக்கிவிடு.
உடனடியாக நீக்கிவிடு.
அடம்பிடிக்காதே, அடம்பிடிக்காதே.
அடம்பிடிக்காதே, அடம்பிடிக்காதே.
அடம்பிடிக்காதே, அடம்பிடிக்காதே.
அடம்பிடிக்காதே, அடம்பிடிக்காதே.
அரசு ஆணை 243.
அரசு ஆணை 243.
அரசு ஆணை 243.
அரசு ஆணை 243.
புரட்சி ஆணை என்று சொல்லி.
புரட்சி ஆணை என்று சொல்லி.
புரட்சி ஆணை என்று சொல்லி.
புரட்சி ஆணை என்று சொல்லி.
தொடக்க கல்வித்துறை அதனை.
தொடக்க கல்வித்துறையினரை.
தொடக்க கல்வித்துறை அதனை.
தொடக்க கல்வித்துறையினரை.
சீரழிக்க அடம்பிடிக்காதே.
சீரழிக்க அடம்பிடிக்காதே.
சீரழிக்க அடம்பிடிக்காதே.
சீரழிக்க அடம்பிடிக்காதே.
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின்.
உரிமை பறிக்கும் அரசாணை.
உரிமை பறிக்கும் அரசாணை.
உரிமை பறிக்கும் அரசாணை.
உரிமை பறிக்கும் அரசாணை.
243 அரசாணை.
243 அரசாணை.
நடைமுறைப்படுத்த அனுமதியோ.
நடைமுறைப்படுத்த அனுமதியோ.
நடைமுறைப்படுத்த அனுமதியோ.
நடைமுறைப்படுத்த அனுமதியோ.